6/1/2026 இன்று சின்னசேலத்தை சார்ந்த தெய்வ திரு கோ.நடராஜன் அப்பா அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் அப்பா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். நினைவில் வாழும் மனைவி தேன்மொழி, மகன்கள் சபரீஷ், பிரபாகர், மருமகள் காவ்யா, பேத்தி மென்ஷிகா ஸ்ரீ, அம்மா சாலையம்மாள் மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நடராஜன் உறவினர்கள், குடும்பத்தினர் எங்களுக்கு ஆகாரம் வழங்கியதற்கு மிக்க நன்றி. அவர்கள் குடும்பம் தெய்வத்தோடு தெய்வமாக ஒன்றிணைந்து வாழ நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, நன்றி.
நடராஜன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு எங்களுக்கு அவர்கள் குடும்பத்தார் உணவளித்தமைக்கு மிக்க நன்றி. அவர் ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். உணவளித்தமைக்கு எங்கள் அன்பின் அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்று தெய்வ திரு நடராஜன் ஐயா அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.